Praise Lord. எப்படி இருக்கீங்க? இயேசு நாமத்தை உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மே மாதம் முதலாம் தேதியும் இந்த வீடியோவின் வாயிலாக உங்களை சந்திப்பில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தத்தை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து இன்னும் என் வாழ்க்கையில் நன்மை நடக்கவில்லை என்று மனம் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? இல்லை, தேவன் என்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னாரே, ஆனால் இன்னமும் ஆசீர்வதிக்கவில்லை என்று மனம் தளர்ந்து போயிருக்கிறீர்களா? ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறாரா இல்லையா? என்னை நேசிக்கிறாரா இல்லையா? இல்லை என்னை எனக்கு செய்வாரா செய்ய மாட்டாரா? நான் எப்படி நம்புவது என்று ஒருவேளை உங்கள் இருதயத்தில் அப்படிப்பட்ட எண்ணத்தோடு நீங்கள் இருந்து கொண்டிருப்பீர்களானால், இந்த மாத துவக்கத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், நீங்கள் எந்த விதத்திலும் சோர்ந்து போக வேண்டாம், மனம் தளர்ந்து போக வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை நிச்சயமாய் செய்வார். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மறக்கவும் இல்லை, கைவிடவும் இல்லை. அவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். பின்ன ஏன் பிரதர் எதுவுமே நடக்கலை அப்படின்னு கேட்குறீங்களா? தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படின்னா என்ன பிரதர்னு கேட்குறீங்களா? தேவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் நன்மையை செய்வதற்கு குறித்த காலங்களை வைத்திருப்பார். தேவன் ஒரு காரியத்தை சொல்லுகிறார் என்றால் அந்த காரியத்தை செய்வதற்கென்று தேவன் சில நேரங்களை தீர்மானித்திருப்பார். வேத புஸ்தகத்தில் நம்ம நிறைய சாட்சிகளை பார்த்திருக்கிறோம் அல்லவா? அப்படி தேவன் அந்த நன்மையை உங்களுக்கு செய்யும் மட்டும் அவர் உங்களோடு கூட செயல்பட்டு தான் கொண்டிருப்பார். வேதத்தில் ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு உதாரணமாய் நான் காண்பிக்கிறேன். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் நாம் அதிகமாய் தியானித்த ஒரு பகுதி தான். இங்கு தன் மாமன் வீட்டுக்கு ஓடி போகிற யாக்கோபை தேவன் சந்தித்து பேசின ஒரு வார்த்தை, நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், உனக்கு நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. கர்த்தர் யாக்கோபுக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார், நான் உன்னோடு இருப்பேன், நீ போகும் இடமெல்லாம் உன்னை பாதுகாப்பேன், உன்னை இந்த தேசத்திற்கு திரும்பி வர பண்ணுவேன். ஒருவேளை யாக்கோபு எதிர்பார்த்திருக்கலாம், கர்த்தர் சொன்னபடியே சீக்கிரமாய் என்னை திரும்பி வர பண்ணி விடுவார், என் சகோதரனுடைய இருதயத்தை சமாதானமாக்கி விடுவார், நாங்கள் மீண்டு வந்து சுகமாய் இருப்போம் என்று சொல்லி அவன் நினைத்திருக்கலாம். ஆனால் யாக்கோபு தன் மாமன் வீட்டுக்கு போய் திரும்பி வருவதற்கு இருபது வருட காலமாயிற்று. அப்போ இருபது வருட காலங்கள் மாமன் வீட்டில் யாக்கோபை தேவன் வைத்திருந்ததின் நோக்கம் தான் என்ன? அந்த இருபது வருட காலமும் தேவன் யாக்கோபோடு இல்லையா? வேதத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அவன் இது இருபது வருடத்திற்கு பிறகு தன் மாமனினுடைய கைக்கு தன்னை தப்புவித்து தன்னுடைய மனைவிமார்களையும் பிள்ளைகளையும் தனக்குண்டான எல்லாவற்றையும் கூட்டிக் கொண்டு அவன் ஓடி போன போது மாமன் தின் பின்தொடர்ந்து அவனிடத்தில் வந்து பேசுவான். அப்போதுதான் யாக்கோபு சில காரியங்களை சொல்லுவான். நான் இருபது வருடம் உம்மிடத்தில் இருந்தேன், என்னை நீர் ஏமாற்றினீர், எத்தனையோ என்னை கஷ்டப்படுத்தினீர், பகலிலே வெயில் பட்சித்தது, இரவிலே குளிர் என்னை வாட்டியது. அது மாத்திரமல்ல, எனக்கு நித்திரையே இல்லாமல் அநேக நாட்கள் இருந்தேன். இவ்விதமாக இருபது வருஷம் வீட்டில் இருந்தேன். அந்த இருபது வருஷ காலமும் என் பிதாவாகிய ஆபிரகாமின் தேவனும் என் தகப்பனாகிய ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமல் போனால் நீர் என்னை வெறுமையாய் திருப்பி அனுப்பியிருப்பீர்னு சொல்லுவான். அப்போ இது இருபது வருஷமும் அவன் பட்ட உபத்திரவத்தில், துக்கத்தில், வேதனையில் தேவன் அவனோடு கூட இருந்ததை அவனே அறிக்கை பண்ணுகிறான். அப்போ கர்த்தர் சொன்னபடி யாக்கோபோடு கூட இருந்தார், யாக்கோப்பை பாதுகாத்தார், அவனை சுகமாய் திரும்பி வர பண்ணினார். தேவனுடைய பிள்ளைகளே, இப்போது உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். யாக்கோபுக்கு தேவன் வாக்கு பண்ணினபடியே தேவன் யாக்கோபோடு கூட இருந்தார். ஆனால் ஒரு தாமதம் நடந்தது. அவன் சீக்கிரமாய் திரும்பி வரலாம் என்று கூட நினைத்திருக்க கூடும். ஆனால் தேவனுடைய திட்டம் அங்கு நிறைவேற வேண்டி இருந்தது. ஆகவே தேவனுடைய திட்டம் அங்கு நிறைவேறுவதற்கு தேவன் அங்கு அவனை வைத்து செயல்பட்டு கொண்டிருந்தார், கிரியை நடப்பித்துக் கொண்டிருந்தார். என்ன தேவனுடைய திட்டம்? அவனுக்கு நாலு கல்யாணம் ஆகணும், நாலு மனைவி அவன் கல்யாணம் பண்ணணும், அவன் பனிரெண்டு இஸ்ரவேலின் கோத்திர பிரபுக்களை அவன் பெற்றெடுக்கணும். அப்போ இருபது வருஷத்துல அவன் மிகப்பெரிய ஒரு சந்ததியாய் உருவாவதற்கு தேவையாய் அவன் ஒரு பெரிய குடும்பத்தை அவன் ஃபார்ம் பண்ணணும். இது தேவனுடைய திட்டம். அப்போ அந்த இடத்துல தேவன் அவனோடு கூட இருந்து அந்த காரியங்களெல்லாம் நடப்பித்து அவனை எல்லா தீங்குக்கும் தப்புவித்து ஏற்ற நேரத்தில் சுகமாய் திரும்பி வர பண்ணினான். தேவன் சொன்னபடியே அவனை திரும்ப அதே ஸ்தலத்தில் வந்து தேவனுக்கு பலியிட வைத்தார். அவன் வாக்கு பண்ணினான். அவன் தேவனை நோக்கி இப்படியாய் சொன்னான், கோலும் கையுமாய் யோர்தானை கடந்து போனேன், ஆனால் இரு பரிவாரங்களோடு என்னை திரும்பி வர பண்ணினீர் என்று தேவன் சொன்னபடியே செய்தார். இதிலிருந்து உங்களுக்கு நான் சொல்ல வருகிற காரியம் என்ன தெரியுமா? தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருந்தால், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை அந்த இடப்பட்ட காலங்கள் தாமதிக்கலாம், மாதங்களாக இருக்கலாம், ஒரு வருடம் கூட தாண்டி போகலாம். ஆனால் தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு என்ன செயல்படுகிறார் நாம் எதையுமே அறிய முடியாது. என்னுடைய பிள்ளையே, கர்த்தர் எந்த காரியத்தை செய்தாலும் நேர்த்தியாய் செய்கிறவர். பிரசங்கி சொல்லுகிறான் அல்லவா, அவர் சகலத்தையும் அதனதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிற தேவன் என்று. ஆக உங்கள் வாழ்க்கையிலும் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். உங்களுக்குரிய நன்மையை தருவார், உங்கள் பிள்ளைக்கு ஏற்ற துணையை தருவார். அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, ஏற்ற நேரத்தில் நல்ல ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பாய். கர்த்தர் சித்தம் உண்டால் விரும்பினால் பெண் பிள்ளை பெற்றெடுப்பாய். ஏற்ற நேரத்தில் உனக்கு தூர தேசத்தின் வாசல் திறக்கும். ஏற்ற நேரத்தில் உன் வா உன்னுடைய ஆசீர்வாதத்தின் வாசல் திறக்கும். ஏற்ற நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சில பிரச்சனைகள் மாறி தேவனுடைய மகிமையின் ஆசீர்வாதமான அந்த வல்லமை வெளிப்படும். நாம் எதிலுமே நாம் நாம் நடக்காது என்று நினைக்க வேண்டாம். அப்போ எல்லாவற்றையும் தேவன் குறித்த நேரத்தில் நிச்சயமாய் செய்வார். தேவனுடைய பிள்ளைகளை, ஏற்ற நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்கள் மாறும், தரித்திரங்கள் மாறும், கடன் பிரச்சனை மாறும். நிச்சயமாய் தேவன் அற்புதம் செய்வார். தேவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை ஒரு நாள் நீங்கள் மறக்க வேண்டாம். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மாத துவக்கத்தில் உங்களுக்கு சொல்லும்படி பரிசுத்த ஆவியானவர் என்னை பாரப்படுத்தினது அதுதான். மனம் சோர்ந்து போகாதே, தளர்ந்து போகாதே. தேவன் உனக்கு சொன்னதை நிச்சயமாய் செய்வார். அதை செய்யும்படி உங்களோடு கூட இருக்கிறார். அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தேவனை பற்றி கொள்ளுங்கள், தேவனை நம்புங்கள், தேவனை மகிமைப்படுத்துங்கள். நீங்கள் அவரை அவரை சார்ந்து உங்கள் வாழ்க்கை பாதையில், உங்கள் பிஸ்னஸில், தொழிலில், வியாபாரத்தில், உங்களுடைய எல்லா காரியங்களும் ஊழிய பாதையில் முன்னேறி போய்கொண்டே இருங்கள். தேவன் நியமித்த நேரம் வரும்போது நீங்கள் விரும்புவதற்கும் நீங்கள் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாகவே தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்து முடிப்பார். ஒரு நாளும் கைவிட மாட்டார். புரிந்து கொண்டீர்களா தேவனுடைய பிள்ளைகளை? நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்மை துதிக்கிறேன். இதோ அந்த வார்த்தையை பதிவிட்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுப்புவதற்கு எனக்கு கிருபை தந்ததுக்காய் ஸ்தோத்திரம். இதை கேட்கிற பிள்ளைகள் பலனடைவார்களாக. தகப்பனை, ஒரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை நீர் அப்பா வெட்கப்பட விடவே மாட்டீர். அவர்களை உதாசீனப்படுத்தவும் மாட்டீர். இரத்தம் சிந்தி கரையும் கூட தள்ளவா மீட்டெடுத்து வைத்திருக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் விரும்புவதை, உம்முடைய பிள்ளைகள் வேண்டுவதை செய்வது உமக்கு லேசான காரியம் அப்பா. அதை நிச்சயமாய் செய்து முடிப்பீர். இந்த நாளில் தகப்பனே, நீர் கூடவே இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறீர் என்று உம்முடைய நாமத்தில் நீர் எனக்கு தந்த வார்த்தையை நான் பிரசங்கித்திருக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் உமக்குள் பலன் கொண்டு உமக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு அவர்கள் ஓடுவார்களாக. கர்த்தர் அவர்கள் அதற்கேற்ற சத்துவத்தின் பலனையும் கொடுப்பீராக. கிருபை உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். இந்த மே மாதம் அவர்கள் காத்திருந்த நன்மை பெற்றுக்கொள்வதற்கு நீர் அனுக்கிரகம் பாராட்ட வேண்டும் என்று நான் கெஞ்சி ஜெபிக்கிறேன். அவர்கள் விரும்புகிறபடி புத்திரனை கொடுப்பீராக, விரும்புகிறபடி புத்திரியை கொடுப்பீராக. விரும்புகிறபடி ஏற்ற மணவாளன் வரட்டும், ஏற்ற மணவாட்டி வரட்டும். விரும்புகிறபடி தூர தேசத்தின் வாசல் திறக்கப்படட்டும். விரும்புகிறபடி இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் வாசல் திறக்கப்படட்டும். அவர்கள் வீடை கட்டுவார்களாக, ஏற்ற அவர்கள் விரும்பினபடி நிலங்களை வாங்குவார்களாக. அவர்கள் விரும்பினபடி தகப்பனே அவர்கள் அவர்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். மாத்திரமல்ல பரிசுத்த பிதாவே, தூர தேசத்திலும் இருந்து பார்க்கிற நம்முடைய பிள்ளைகளை அந்த தேசத்தில் அவர்கள் எதிர்பார்க்க நன்மை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் பாராட்டும். அவர்கள் எதிர்பார்க்கிற வேலை கிடைக்க அனுக்கிரகம் பாராட்டும். உம்முடைய வல்லமையின் கரம் அவர்களோடு கூட இருப்பதாக. தொடர்ந்து வழிநடத்தி காத்துக்கொள்ளும், சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தாரும். அது மாத்திரமல்ல, இந்த ஊழியத்தை சிநேகித்து அடியனை சிநேகித்து உதவி செய்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் உண்டு. இதுவரை கொடுத்து உதவி செய்த பிள்ளைகள் ஆசீர்வதியும். இதுவரை தாங்கின பிள்ளைகளுக்கு தேவனுடைய உன்னதத்தின் நன்மை அவர்களுக்கு உண்டாகட்டும் என்று வாழ்த்துகிறேன். இன்னமும் கொடுக்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இன்னமும் தேவன் கொடுக்க திரு இருதயத்தை திருப்ப இருக்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உடைய வல்லமையுள்ள மகத்துவமான நாம நாம மகிமைப்பட என்னை தாழ்த்தி உயர்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நிச்சயமாக மிகுந்த பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அது ஆசீர்வதிப்பார்.
என் தாழ்விலும் என் ஆத்துமா பாடும்.